இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ரெண்டு நாளாக போட முடியல, வீடியோ போட முடியலைங்க. ஸோ அதனால தான், சரிங்களா? இந்த தீபாவளி வாழ்த்துக்கள். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 490. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 649, 740. 20/10/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 176, 282. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம போட்டிருக்கோம், போஸ்ட் தான் போட்டிருந்தோம். சரிங்களா? நம்ம வந்து வின்னிங் வீடியோ கூட போட முடியலைங்க. ஸோ நம்ம தீபாவளி பண்டிகைன்றதுனால நம்ம போஸ்ட் மட்டும் போட்டிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? 282க்கு நம்ம பார்த்தீங்கன்னா 272, 232 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 2 2 கொடுத்துருந்தோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தது. 2 8 2மே இருக்குங்க. சரிங்களா? 2 8 2மே நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், போர்டு வச்சு பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 1 0 5, பி போர்டில் 6 9 2 4, சி போர்டில் 9 3 1 2 6ங்க. கண்டிப்பாக சி போர்டு வந்து ஹிட் ஆகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. சி போர்டில் வந்து கண்டிப்பாக கொடுத்த நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஃபஸ்ட்டு 3 நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் மீண்டுமே ஒரு ரெண்டாம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ 2 9 3 1. சரிங்களா? எல்லா போர்ட்லேயுமே உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எல்லா போர்ட்லேயுமே நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சி போர்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்துட்டிங்கன்னா 9 3 1. சரிங்களா? 9 3 1. ஸோ இதுலேருந்து தான் வந்து நமக்கு மினிமம் 2 நம்பர் இருக்கிறதுக்கு நமக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3 ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது, சரிங்களா? என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும், என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் எங்களை, சரிங்களா? ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள், சரிங்க? எங்க லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான விஷயமாங்க. வீடியோ ஓடிட்டு இருக்குங்க, அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்களேன், சரிங்களா? ஒரு 1000 பேர் பார்க்குறீங்க, ஒரு 100 லைக் கூட வரமாட்டேங்குதுன்றதுனால தான் கேட்குறேன். அப்போ அந்த 100 பேத்துக்கு தான் அது பிடிச்சிருக்கா அப்படின்றதுனால தான் கேட்குறேன். அதனால தான் இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து போகிற சரி நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான இது போயிடுது. ஸோ எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாகவும் லைக் பண்ண தட்டி நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணுங்கள். டெய்லி திருடி தட்டி தூக்குங்கன்னு சொல்கிறோம், சொல்லி வச்சு தான் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, சில பேர் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க போஸ்ட் போகிறதெல்லாம். ஸோ அவங்களுக்கு சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுங்க. நம்ம போடுற வீடியோவோ நம்ம என்ன பண்ணாலும் எங்கள் சேனலில் எது கொடுத்தாலும் சரிங்க, ஒரு இது வச்சிருந்தா கூட, ஒரு நம்ம போஸ்ட் போட்டால் கூட உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சர்ச் பண்ண வேணாம், தொலைவ வேணாம், சரிங்களா? அதனால் அந்த ஆப்ஷனை பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 8 8 8 8 6 4 4 6 6 6 4 பாருங்கள், அது அப்படியே பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 3 7 3 6 7 4 7 2 1 2 3 4 1, சரிங்களா? இப்போ இந்த நம்ம 2 3ன்னு கொடுத்துருக்குங்க. ரிசல்ட்டில் 3 2ன்னு வந்துச்சுன்னா 3 2 கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்க. சில பேர் அப்படி கேட்குறாங்க. அவங்களுக்கு சொல்லிடுறேங்க, எந்த ஒரு நம்பர் கொடுத்துருந்தாலும் எது கொடுத்துருந்தாலும் 2D இருக்கட்டும், இப்போ திருப்பி வச்சுக்கணும். 3Dயாக இருந்தால் அது பாக்ஸில் யூஸ் பண்ணும். எல்லா நம்பரையும் பாக்ஸில் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் இன்னொருத்தர் உடனே அடுத்த கொஸ்டின் கேட்பீங்க. அதுக்கு நான் சொல்கிறேங்க, இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுப்போம். அதில் இருக்கிறது உங்களோட கெஸிங்கோட மேட்ச் அர்த்தம் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது பார்த்தீங்கன்னா நான் 6 8 அப்படின்ற நம்பர் அதிகப்படியான கணக்கில் போகிறேங்க. 6 8 தான் ஆல் போர்டு, சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு 0, சரிங்களா? இந்த ரெண்டாம் நம்பர் இந்த ஒன்றாம் நம்பர் என்னன்றது ஓகே தெரியல அப்படின்னா நான் நேற்று போன லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், எடுத்து பாருங்கள். இல்லை ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், இதுக்கான உண்டான விளக்கத்தை கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ அடுத்து ABC 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, சரிங்களா? காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லை, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதை வந்து ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். அதான் செட்டிங்ஸில் போய் மாற்றி கஷ்டப்பட்டு அது பண்ணு இது பண்ணலாம் கிடையாதுங்க. நீங்களும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணுங்கள், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நாம் வந்து இன்னும் கொஞ்சம், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். இப்போ 3D numbers AB பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 60 நம்பர் கொடுத்துருக்கோம். 976 080 088 ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க வந்திருக்கு. மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? 257 373. சரிங்களா? அதே தான் நம்ம திரும்பவும் கொடுத்துருக்கோம். 733 2 2 அடித்த மாதிரி அப்படியே திருப்பி 3 3 வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகன்றதுனால தான் கொடுத்துருக்கோம். எடுத்து பயன்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 138 732. சரிங்களா? இங்கே இருக்கும், இந்த இதில் இருந்தால் எடுத்து கொடுத்துருக்கோம். 138 732 277. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 790 464 404. பார்த்துக்கோங்க. நான் ஏன்னா இப்போ டபுள்ஸ் அடிச்சிருக்குங்க, அதே பேட்டர்ன் தான் நிறையா வந்திருக்கு. 2Dயில் பார்த்தீங்கன்னா தெரியும், 4 4 6 6 3 3 கொடுத்துருப்போம், 8 8 கொடுத்துருப்போம். ஸோ அதே பேட்டர்ன் தான் வருது. அதை தான் எடுத்து ஃபஸ்ட் டாப் மோஸ்ட் நம்பரில் கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்புள் ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும். அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்கன்றது நமக்கு டேட்டாவில் தெரியுங்க. சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கனாவே நீங்கள் உங்களோட வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி ஈஸியாக எடுத்துட்டாவே மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணால் டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 868 885. சரிங்களா? சொன்னல டபுள்ஸ் நம்பர் மேலே சொல்லியிருந்தேன். 6 647 857 066 766. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 9 8 819 ஒரு ஃபாலோயிங் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 241 அப்படியே கொடுத்துருக்கோம். அதுக்கு பவர் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 478 ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான் கீழே கொடுத்துருந்தோம், மாற்றி எடுத்துருக்கோம். ரெண்டு இடத்துல வந்திருக்கு, கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. 430. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 681ங்க. சரிங்களா? 681 262 அப்படியே ரிசல்ட்டில் நடு பி போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி வருது, கவனத்தில் இருக்கட்டும். சரிங்களா? 247 368ங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிற மாதிரி லைக் பட்டனை தட்டிவிட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.